தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாண்டியன் மன்னார்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார். முதல்வர் ஸ்டாலினின் மௌனத்தால் காவிரி உரிமை பறிபோகும் ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக வேதனை தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் காவிரி டெல்டா வரலாறு காணாத வறட்சியை சந்தித்து வருகிறது. குறுவையை முற்றிலும் இழந்த நிலையில் சம்பா சாகுபடியும் இந்த ஆண்டு கேள்விக்குறியாக இருக்கிறது. கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து ஒரு வார காலமாக காவிரியின் அனைத்து துணை நதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கர்நாடகில் கட்டப்பட்டிருக்கிற அனைத்து அணைகளும் 90% தண்ணீர் நிரம்பிவிட்டது. தமிழ்நாட்டிற்கு ஜூன் ஜூலை மாதத்திற்கு 44 டிஎம்சி தண்ணீரை கர்நாடகம் வழங்க வேண்டும். ஆனால் இதுவரையிலும் கர்நாடக அரசு வழங்கவில்லை. காவிரி மேலாண்மை ஆணையமும் அதற்கான எந்த உத்தரவுகளும் பிறப்பிக்கவில்லை. தமிழ்நாடு அரசு மாதந்தோறும் பெற வேண்டிய தண்ணீரை கூட பெற்றுத்தராமல் முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக காவிரி டெல்டாவை புறக்கணித்து விட்டார். விவசாயிகளுக்கு முன்னுக்கு பின் முரணான உண்மைக்கு புறம்பான திட்டங்களை சொல்லி விவசாயிகள் பாதிப்புகளை திசை திருப்ப முயற்சி எடுக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு காவிரி நீரை பெறுவதற்கான நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பிரதமரை சந்தித்து மேகதாட்டு அணை கட்டுவதற்கு உடன் அனுமதி தர வேண்டும் என்று கோரிக்கை மனு அளித்திருக்கிறார். அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிற பிரதமர் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சகங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்துள்ளதாக வெளிவந்திருக்கிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. பிரதமரும் கர்நாடக முதலமைச்சரை சந்தித்து மேகதாட்டு அணைக்கு கோரிக்கை மனுவை பெற்றதே உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகும். நான் அது குறித்து அமைச்சகங்களோடு விவாதிப்பேன் என்று சொல்லுகிற அளவில் பிரதமரும் மறைமுகமாக கர்நாடகாவிற்கு ஆதரவாக மேகதாட்டு அணை கட்ட துணை போகிறாரோ என்று அஞ்ச தோன்றுகிறது. இது குறித்து தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடாமல் ஒட்டுமொத்தமாக காவிரி உரிமை பெற்ற உரிமையும் பறிகொடுக்க போய்விட்டாரோ என்று அஞ்ச தோன்றுகிறது.